புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு. ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ. லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
தமிழ்நாட்டுல யார் அந்த சார்னாலும் கைது பண்ணிடுவாங்க, உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த சாரை பத்தி பேசக்கூடாது. ஆனா durai murugan எந்த சாரை பார்த்தாங்கிறது நான் சொல்லுவேன். துரைமுருகனுடைய மகனை காப்பாற்ற வேண்டும் என்று durai murugan முழு மூச்சில் இறங்கி விட்டார் டெல்லியில். தன்னுடைய ஆதரவாளர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி இருபத்தி மூணு எம்பிக்களில் பன்னிரண்டு எம்பிக்கள் உதயநிதியினுடைய சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க டெல்லியில. மத்திய லோக்சபா வந்து மீட் பண்ண போகுது. அதுக்கு முன்னாடியே அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம் என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரில் சில சூசக தகவல்கள் எனக்கு கிடைக்கின்றன. தமிழகத்தில் ஒரு ஷாட்டை அடி கொடுக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அது annamalai ஒருவரால் தான் கொடுக்க முடியும். ஆளுநரை மாற்றப்போவது கிடையாது. என்ன இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இதே ஆர் என் ரவி தொடருவார். அவருக்கு கடிக்கணும் தானே வச்சிருக்காங்க சார். அவங்க அப்படி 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 புடுங்கணும் தானே வச்சிருக்காங்க சார். நெச்சு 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 நெச்சுன்னு புடுங்குவாங்க.
பாஜக ஏடிஎம்கே கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இருக்கா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிறது.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
ஓகே. சில நாள்
pesu tamizha pesu நேயர்களுக்கும் rajavel nagarajan எனக்கு மிக ஆப்த நண்பர், அவருடைய நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு ஓம் நமச்சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி என் எம்பெருமானை நினைத்துக் கொண்டு தாங்கள் கேட்டுக்கூடிய கேள்விக்கு நான் நன்றாக பதில் சொல்லுவேன்.
சில தினங்களுக்கு முன்பாக அமைச்சர் durai murugan அவர்களுடைய வீடுகள்ல வந்து ரைடு வந்து நடந்தது. அவருக்கு தொடர்பான அவர் தொடர்புடைய சிலருடைய வீடுகள்லயும் வந்து ed raid நடந்துட்டு இருந்தது. அது முடிஞ்ச உடனே பத்திரிகையாளர் கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒண்ணுமே இல்லைன்னு இடி எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு.
ஆஹ் அதன் பிறகு வந்து டெல்லி வந்து அவர் பயணம் செய்திருந்தாரு. அவருடைய டெல்லி பயணம் எது குறித்து அமைந்திருந்தது சார்?
துரைமுருகனுடைய டெல்லி பயணம் என்பது மிக ரகசியமாக வைக்கப்பட்டது. இரவு பன்னிரண்டு மணிக்கு அவர் பிளேனை பிடிச்சு டெல்லி டெல்லிக்கு வந்தார். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மதியமே சென்று விட்டார். அவர் பார்த்தது முகுல் ரோத்கி என்று சொல்லக்கூடிய மூத்த வழக்கறிஞரை பார்த்தார். தமிழகத்தில் நவீனமான அரசியல் நடக்கிறது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் அந்த சார், தமிழ்நாட்டுல யார் அந்த சார்னாலும் கைது பண்ணிடுவாங்க, உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த சாரை பத்தி பேசக்கூடாது. ஆனா துரைமுருகன் எந்த சாரை பார்த்தாங்கிறது நான் சொல்லுவேன். டெல்லியில துரைமுருகன், தமிழகத்தினுடைய மூத்த அமைச்சர் ஜெகத் ரட்சகன் இருவரும் சேர்ந்து கொண்டு அவர்கள் இது பிரைவேட் விசிட் சொன்னா கூட பார்த்தது பேசியது மூன்று மணி நேரம் வழக்கறிஞருடைய பேசியது. காரணம் என்ன என்று கேட்டால், துரைமுருகனுடைய மகனை காப்பாற்ற வேண்டும் என்று துரைமுருகன் முழு மூச்சில் இறங்கிவிட்டார் டெல்லியில். தன்னுடைய ஆதரவாளர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி தன்னுடைய மகனுக்கு சம்மன் வரக்கூடாது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டிலிருந்து பல நூறு கோடி ரூபாய்களுக்கு சம்பந்தமான துபாய் வழக்குகள் எல்லாம் இப்பொழுது புதுப்பிக்கப்பட இருக்கின்றன. அதில் வீட்டில் சோதனையிட வந்தால் வீடு பூடப்பட்டிருக்கிறது. ஆனா அதே சமயத்துல துரைமுருகனும் முதலமைச்சரும் கலந்து உரையாடுகிறார்கள் சென்னையில். காட்பாடியில் ரெய்டு, சென்னையில் கலந்துரையாடல், துபாயில் அவரோ உல்லாச பயணம் செய்கிறார். ஆனா இருப்பினும் கட்டப்பாறையும் சுத்தி ஸ்க்ரூ டிரைவர் எல்லாம் எடுத்துட்டு போய் அந்த வீட்டை திறக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லைங்கிறாங்க. என்ன எப்படி இருக்கும்? அஞ்சு வருஷம் ஆனப்புறம் பதினோரு கோடி ரூபாய் என்பது குறைந்தது குட்டி போட்டா கூட அது ஒரு இருபது கோடி ஆயிருக்குமே. இப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தாலே வட்டி எல்லாம் சேர்த்தாலே. இருப்பினும் தன்னுடைய மகனுக்கு கதிர்வேல் ஆனந்த் அவர்களுக்கு, லோக்சபா எம்பி அவர்களுக்கு இடி நோட்டீஸ் வரக்கூடாது என்ற அச்சம் தான் துரைமுருகன் மனதில் இருக்கிறது. வந்தால் கைது செய்வார் என்பது யதார்த்தம். ஒத்துழைக்கவில்லை என்பதனால் தானே கட்டப்பாறை எடுத்துட்டு போய் இடிக்கிறாங்க போட்டு. ஒத்துழைச்சாங்கன்னா ஒரு நேரம் சாவிக்கு சாவி இல்லாதையா இருக்குங்க வீட்டுல. அவ்வளவு பெரிய வீடு, எட்டு எட்டு ரூம் இருக்காமே அந்த வீட்டுல, எட்டு ரூம் இருக்கு, எயிட் ரூம்ஸ். அதெல்லாம் மூடிப்பட்டு சென்னையில உட்கார்ந்து இருக்காரு. சென்னையில இருந்து ஒரு கார்ல சாவி அனுப்பிச்சா கூட மத்த நாள் காத்தால் திறக்கிறேன்னு சொல்லி டைம் வாங்கியிருக்கலாம் இல்லையா? நாலு மணிக்கு வரேங்க சார், அஞ்சு மணிக்கு வரேங்க சார், இந்த கட்டபாரி வச்சு உடைக்க போறேன்னு சொன்ன போது பண்ணுங்கன்னாங்க. ஆக மொத்தம் அவ்வளவு தைரியமாக இருந்த துரைமுருகன் ஏன் பணிந்து விட்டார்? எதற்காக டெல்லி வந்தார்? அதுவும் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் இடையே ஜெகத் ரட்சகன் அவர்களை நம்மாழ்வார் என்று அழைப்பார்கள் அன்புடன். காரணம், அவர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தமும் திருப்பாலும் நன்றாக ஓதுவார் என்று. அதனால்தான் அவர் ஓதுவார் என்றாலும் நம்மாழ்வார் ஐயர் வந்துட்டாரு அப்படிலாம் கிண்ட பண்ணுவாங்க. பார்லிமெண்ட் உள்ளே நான் கேட்டிருக்கேன், நானே கேட்டிருக்கேன். இருபத்தி மூணு எம்பிக்களில் பன்னிரண்டு எம்பிக்கள் உதயநிதியினுடைய சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க டெல்லியில, திமுக எம்பிக்கள். அந்த இதுல அந்த பன்னெண்டு பேரும் ஜெகத் ரட்சகன் மேல மரியாதையை வைத்திருக்காங்க. ஆனா அவரை பத்தி கேர் பண்றது கிடையாது யாருமே. நல்வாழ் நம்மாழ்வார் வந்துட்டார், அந்த நம்மாழ்வாருடன் ஏன் துரைமுருகன் வரணும்? அது என்ன வன்னியருடைய அந்நியர் தொடர்பா? இருப்பினும் முகுல் ரோத்கியுடன் பேசி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டிலிருந்து ஒருவேளை அரெஸ்ட் வாரண்ட் வந்தால் அதற்கு நான் பெயிலபிள் வாரண்டாகத்தான் இருக்கும். ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்கலாமா என்றெல்லாம் லீகலாக கேட்டிருக்கிறார்கள் சட்ட ரீதியாக என்பதுதான் யதார்த்தம். அதுதான் உள்ள இருக்கக்கூடிய ரகசியத்தை pesu tamizha pesu நேயர்களுக்கு நான் டெல்லியிலிருந்து உடைக்கிறேன். அத்தை
இப்போ விரைவில் அப்போ கதிரானந்த் அவர்களுக்கு நோட்டீஸ் வர வாய்ப்பு இருக்கு. இடி வந்து நோட்டீஸ் கொடுக்க போறாங்க. அதன் மூலியமாக கைது நடைபெற வாய்ப்பு என்ன இருக்கா சார்?
இதுல கோஆபரேட் பண்ணலைன்னா அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி அதான கொடுப்பாங்க.
அவருடைய மகனை வந்து கைது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில போயிட்டு duraimurugan அவர்கள் சில முக்கியமான பிரமுகர்களை பார்த்திருக்காரு. அதான் நீங்க சொல்ல வர்றதுடைய சுருக்கம்.
அது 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 ஒண்ணு அரசியல் ரீதியாக, சட்ட ரீதியாக சப்போஸ் அவர் அரெஸ்ட் பண்ண வந்தாங்கன்னா அந்த அரெஸ்டுக்கு நான் பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூ பண்ணாங்கன்னா அது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வாரண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. அதுல கைதானாலும் அந்த அந்த கைதை தடுப்பதற்காக நான் பெயிலபிள் வாரண்ட் வந்து ப்ரீ அரெஸ்டுக்கு அதெல்லாம் லீகல் டேர்ம்ஸ், அதெல்லாம் நம்ம புரியாது, தெரிஞ்சிக்க முடியாது. என்னுடைய சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் என்ன கேட்டீங்கன்னா, துரைமுருகனுடைய மகன் கைதாவார் என்பதிலிருந்து ஒரு விதமான எஸ்கேப் பண்ண முடியாது, கைது பண்ணித்தான் ஆவார்கள். லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் பர்மிஷன் வாங்குவாங்க, அது தவிர்க்கப்படாத ஒன்று. இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி மாதம் மத்திய லோக்சபா வந்து மீட் பண்ண போகுது. அதுக்கு முன்னாடியே அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம் என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் சில சூசக தகவல்கள் எனக்கு கிடைக்கின்றன. மகாபிரபு,
இப்போ டெல்லியினுடைய இன்னொரு விஷயமும் இங்க பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. டெல்லியில வந்து annamalai அவர்களை மாற்ற சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி பாஜக எடுத்த முடிவை வந்து இங்க திமுக முக்கியமான நபர்கள்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு?
திமுக எங்க அதுல மகிழ்ச்சி அடையணும்? என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தில் குழப்பம் என்றால் அது பாஜகவிற்கு மகிழ்ச்சி தானே. காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பொதுமக்களிடமிருந்து விலகிவிட்டது. எல்லாமே பணம். ஒரு district secretary owns about thousand two thousand crores. என்னங்க இது, லூட்டி அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய், சீமான் மற்றும் சில முக்கிய பாஜக தலைவர்கள் எல்லாம் பேசுவது இதுதான். எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், ஏங்க பாலகிருஷ்ணன் சிபிஎம் ஜெனரல் செக்ரட்டரி பேசிட்டார், தமிழ்நாட்டுல எமர்ஜென்சி மாதிரி இருக்குதுன்னு. புதுசா வந்திருக்க கூட பேசுறாரு. பிரகாஷ் கராத் என்ற சிபிஎம் பொதுச் செயலாளர் மு க ஸ்டாலின் முதலமைச்சரை சந்தித்த போது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் வர்ணித்து பார்த்தால் annamalai வந்து இம்மெட்டீரியல் மகாபிரபு. annamalai விஷயம் வந்து சின்ன விஷயம், இதெல்லாம் தான் பெரிய விஷயம். ஒண்ணு. ரெண்டு, மத்திய பாஜகவினுடைய உயர் தலைவர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் ஜனவரி மாதத்தில் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள். அது மனோகர்லால் கட்டராக இருக்கும், சிவராஜ் சிங் சௌஹானாக இருக்கும், அல்லது ஒரு பெண்மணி என்று சொல்லுகிறார்கள். அது யார் வரப்போறாங்க தெரியல. அந்த சப்போஸ் மனோகர்லால் கட்டர் வந்தார்னா தமிழகத்தில் அவர் யார் நியமிப்பது நியமிக்க வேண்டாம் என்பது அவர் செய்வார் முடிவு. இப்ப நட்டாவினுடைய நாமினி annamalai, அவர் தொடர்ந்தாலும் தொடர்வார், தொடராமல் இருந்தாலும் இருப்பார். அவரை மத்திய அரசாங்கத்தில் சேர்த்து கொண்டாலும் சேர்த்துக் கொள்ளலாம், அல்லது அவருக்கு முக்கிய பதவி தரலாம். annamalai அலாக்கா விட மாட்டார்கள் நரேந்திர modi யும் அமித்ஷாவும் நட்டாவும் சேர்ந்து கொண்டு என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். அடுத்த கேள்விக்கு போகலாம் மகாபிரபு. காரணம், annamalai பற்றி பேசுவதற்கு ஒன்றே ஒன்று, தமிழகத்தில் ஒரு ஷாட்டை அடி கொடுக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அது annamalai ஒருவரால் தான் கொடுக்க முடியும்.
வேறு தலைவர்களை வந்து பாஜக மத்திய தலைமை நியமித்தா அவங்களால சாட்டையடிய திமுகவுக்கு கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியும். சாட்டை அடி என்ன, சாட்டை அடி கொடுத்தா கூட அது எருமாட்டு தோல்னு சொல்லுவாங்க பாருங்க, ஹிப்பப்பொட்டாமஸ் காண்டாம இருக்கும் அந்த மாதிரி தோல். அப்படி அடிச்சா கூட முறைக்காது. அதுக்கு இருக்கிற ஏன்னா பணத்துல மதலுக்கு மறக்கிறாங்க, அவ்வளவு பணத்துல மதக்கிறாங்க. பொதுமக்களே சொல்றாங்களே, ஒரு டீ வித்துந்தவன் வந்து ஒரு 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 நூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சுட்டான்லாம் சொல்லி எங்க இருந்து வருதுங்க அந்த பணம் எல்லாம்? டாஸ்மார்க், போதைப் பொருள் அதானே. போதைப் பொருள் விற்பதற்கும் தமிழக போலீசாருக்கும் என்ன சம்பந்தம் என்பதைத்தானே annamalai, எடப்பாடி பழனிசாமி, சீமான் போன்றவர்கள் ஏன் வைகோவே, ஏன் சோ பால, அது சிபிஎம் செக்ரட்டரி பாலகிருஷ்ணனே கேட்கிறாரே.
வேறு யார் சார் இங்க தலைவரா நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கு annamalai அவர்களை மாற்றப்பட்டா?
அது அது புது தலைவரை பொறுத்து தான் இருக்கிறது. கிஷன் ரெட்டி எட்டாம் தேதி சென்னை வருகிறார் நாளைக்கு, அதாவது ஏழாம் தேதி நாம் இதை ஒளிப்பதிவு செய்கிறோம். அவர் வந்த பிறகு மாவட்டங்களில் தமிழகத்தில் பாஜகவிற்கு என்று நாற்பத்தி இரண்டு மாவட்டங்கள் இருக்கின்றன. அங்கெல்லாம் தேர்தல் முடிந்து விட்டது. தேசிய தலைமையினுடைய ஆலோசகராக, பொறுப்பாளராக, அப்சர்வராக கிஷன் ரெட்டி வர இருக்கிறார். கிஷன் ரெட்டி வந்த அப்புறம் தான் ஒரு விஷயம் ஒரு ஒரு புரியுங்க. அது மட்டும் யார் யார் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. பாஜக இருந்து திமுக மாதிரி கிடையாதுங்க. உதயநிதி, அன்பு நிதி, கண்பு நிதி, கலையாநிதி, கருணாநிதி, அரக்க அரக்க அந்த நிதியே கிடையாது இங்கெல்லாம். இங்கெல்லாம் எல்லாம் ஏழைங்க, யார் வேணா வரலாம் நாளைக்கு. ஏன் ராம சீனிவாசன் வரலாம், அல்லது தமிழிசை வரலாம், நிறைய பேர் வரலாங்க. annamalai தொடரலாம். இதெல்லாம் ஒரு கேள்விக்குறி என்றால் வரக்கூடிய நாட்களில் தான் அது பிரதிப்பாக யதார்த்தமாக வரும் என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். மகாபிரபு,
நேற்று ஆளுநர் அவர்களுடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து நேற்று சட்டமன்றத்தில் நடந்தது அதை வந்து ஒளிபரப்பாம விட்டது, இது எல்லாமே வந்து எமர்ஜென்சியை நினைவுபடுத்துது அப்படின்னு வந்து ஆளுநர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக ஆளுநர் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் மோதல் போக்கு போயிட்டே இருக்கு. இது எப்படி சார் பாக்குறது? நம்ம மத்திய பாஜக இதை வந்து கவனிக்கிறாங்களா?
ஆளுநர் என்று கண்டிப்பா கண்டிப்பாக ஆளுநர் அவர்கள் மத்திய அரசாங்கத்திற்கு, குறிப்பாக ராஷ்டிரபதி திரௌபதி முர்முவுக்கும் ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் பிரதமருக்கும் பிரதிதினம் விஷயம் சொல்லுகிறார்கள். அதையும் தவிர தங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும், சென்ற வாரம் டெல்லி வந்திருந்த பொழுது ஆளுநர் நாற்பத்தைந்து நிமிடம் பிரதமரை சந்தித்தார், அமித்ஷாவை சந்தித்தார். அங்கு சந்தித்ததனுடைய பிரதிபலிப்பு தான் பிரபு எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். ஆளுநரை மாற்றப்போவது கிடையாது. என்ன இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இதே ஆர் என் ரவி தொடருவார். அவருக்கு கடிக்கணும் தானே வச்சிருக்காங்க சார். அவங்க அப்படி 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 புடுங்கணும் தானே வச்சிருக்காங்க சார். நெச்சு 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 நெச்சுன்னு புடுங்குவாங்க. திமுக பண்ற ஊழல்கள் எல்லாம் இரண்டு ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் செய்ய மாதிரி எடப்பாடி பழனிசாமி செய்யல, சீமான் செய்யல, நம்ம விஜய் செய்யல, யாருமே செய்யல. இவங்க ரெண்டு பேரும் செய்யறாங்க. ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் annamalai, ஒரு I P S officer R N Ravi. எங்க திமுக பயப்படுது அவங்க கிட்டக்க? போராட்டம் நடத்தினா நடத்தலாம். திமுக என்ன தெரியுமா பிரபு? பிரபு ஒழிக, ராஜகோபாலன் ஒழிக, நாகராஜ் ஒழிக, எல்லாரும் ஒழிக, இவங்க தான் வாழணும், வேற எல்லாரும் செத்து போகணும். இது என்னங்க இது? ஆளுநர் ஒழிக, நரேந்திர modi ஒழிக, அமித்ஷா ஒழிக, பின் யார் தான் வாழறது? கேட்டா உறவுக்கு கை கொடுப்போம், இதுக்கு உறவுக்கு குரல் கொடுப்போம். அதுக்கு அதுக்கு there is no end to this. ஆக மொத்தம் தேசிய கீதத்திற்கு அவமானம் செய்தார்கள் என்று இன்று காலை செவ்வாய்க்கிழமை ஏழாம் தேதி ஜனவரி அனைத்து ஹிந்தி பத்திரிகைகளும் முதல் பக்க செய்தியாக வந்திருக்கிறது. இதை வைத்து பார்த்தால் தமிழகத்தில் ஒரு பிரிவினைவாதம் வந்து விட்டதோ என்ற அச்சம் கூட வட இந்தியர்களுக்கு வந்துவிட்டது. இது திமுகவிற்கு எதிராகத்தான் போகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கு வங்கியை உசுப்பிவிட வேண்டும் என்று தான் இந்த போராட்டம் நடத்துகிறார்களே தவிர, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கட்சி உள்கட்சி சண்டை, தோழமை கட்சி சண்டையெல்லாம் மறைப்பதற்கு இதை ஊதி விடுகிறார்கள் என்று தான் வட இந்தியாவில் பாஜக, காங்கிரஸ், சிபிஎம் தலைவர்கள் நினைக்கிறார்கள். இன்னொன்னு சொல்றேன், காங்கிரஸ் கூட டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சுங்க இதுல இருந்து. காங்கிரஸ் கூட சொல்றாங்க, ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர், செல்வ பெருந்தகை போன்றவர்கள் சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களிலிருந்து விலகி வருகிறது, இப்போது சரி செய்யவில்லை என்றால் காங்கிரசிற்கு அடியோடு டப்பா காலியாயிடும் பயப்படுறாங்க.
இப்படி மோதல் போக்கு தொடர்ச்சியா நிலவிட்டே இருக்கிறதுனாலதான் திமுகவுடைய முக்கியமான அமைச்சர்கள்லாம் வந்து மத்திய பாஜக ஒரு டார்கெட் பண்றாங்களோ, அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் duraimurugan அவர்கள் வீட்டில் நடந்த ரைடா? எப்படி பாக்குறது சார்?
சார் ஒன்னே ஒண்ணு பிரபு, duraimurugan வீட்டு ரைடு கண்டினியூஸ் ப்ராசஸ். அது ஒண்ணும் இன்னைக்கு ஒண்ணு ஆரம்பிக்கலையே. அது போன எலெக்ஷன்ல பதினோரு கோடி ரூபாய் எடுத்தாங்க கேஷ், எலெக்ஷனே தள்ளி போட்டாங்க. அதெல்லாம் தங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். சோ அந்த பின்னணியில் பார்த்தால் பிரபு, ஒன்னே ஒண்ணு வச்சுங்க, பாஜக வந்து எங்க ஏழு முறை மத்திய பிரதேசம், ஆறு முறை குஜராத், மூன்று முறை ஹரியானா, மூன்று முறை மகாராஷ்டிரா, இப்படி ஜெயிச்ச கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பயப்பட வேண்டும் என்று பாஜக சீனியர் தலைவர்கள் என்னிடம் தெரிவிக்கிறார்கள். அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. நாங்க தமிழ்நாட்டுல கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பத்து எம்எல்ஏக்கள், பதினைந்து எம்எல்ஏக்கள் பாஜகவிற்கு தானாக வந்துவிடும் என்று அரசியல் ஆரூடம் அல்ல, அவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஆளுநர் மற்றும் முதல்வர் மோதல்ல கூட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநர் பக்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி தான் எடுத்து வந்து பேசியிருந்தாங்க. எடப்பாடி அவர்கள் எடுக்கிற சில முன்னெடுப்புகள், எதிர்கட்சியா எதிர்கட்சியாக அவர் எடுக்கிற முன்னெடுப்புகளை வந்து annamalai அவர்கள் பாராட்டுறாங்க. ஒருவேளை annamalai அவர்கள் மாற்றப்படும் வாய்ப்பு நிகழ்ந்தால் மீண்டும் இருபத்தி ஆறுல bjp admk கூட்டணியானது ஏற்படுமா சார், உருவாகுமா? எப்படி பாக்குறீங்க?
பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய அழுத்தத்தை பார்த்தால் பிரபு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டு கோடி தமிழர்கள், வாக்காளர்கள் நான்கு கோடியாக இருந்தாலும் சரி, குறைந்தது மூன்று கோடி வாக்காளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருக்கிறார்கள். குறிப்பாக பெண்மணி, தாய்மார்கள், தந்தை இருக்கக்கூடிய மகள், எல்லாரும் குடிச்சு சாகறாங்க சார் தமிழ்நாட்டுல.
அதுதாங்க சார் விரோதம். அந்த விரோதம் எல்லாம் சேர்ந்து மகாபிரபு ஒரு ஒற்றுமையை கொண்டு வரும் எதிர்கட்சியில். ஏன் ஆளுங்கட்சியினுடைய அலையன்ஸ் ஏன் செதறது? காரணம் என்ன என்று கேட்டால், உதயநிதியை கொண்டு வருவோம் என்று சொல்லுகிறார்கள் மறைமுகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக. அந்த பயம் ஆளுங்கட்சியினுடைய தோழமை கட்சிகளுக்கு இருக்கிறது. ஆனால் எதிர்கட்சிகள் இதுதான் சரியான தருணம். எப்படி அகில இந்திய அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா என்ற கூட்டணியில் ஒன்று சேர்ந்தார்களோ அதே மாதிரி தமிழகத்தில் மு க ஸ்டாலினுக்கு எதிர்த்த ஒரு அணியை உருவாக்கினால் கண்டிப்பாக நல்ல அறுவடை செய்ய முடியும் இந்த எதிர்ப்புகளை என்று தான் எடப்பாடி பழனிசாமி ஆணித்தரமாக நினைக்கிறார். Annamalai is immaterial for them. ஒரு யூனியன் மினிஸ்டர் பியூஷ் கோயல் பதினாலாம் தேதி சென்னை வர இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆக மொத்தம் திமுக எதிரணியை உருவாக்குவதற்குத்தான் மத்திய அமைச்சர் அமித்ஷா போராடி கொண்டிருக்கிறார், ஒரு ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கிறார். சென்ற வாரம் கூட டிடிவி தினகரன் டெல்லியில் வந்து அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல் போன்றவர்களை எல்லாம் பார்த்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக திமுகவிற்கு எதிரணி ஒன்று வரும் என்று தான் சொல்லுகிறார்கள் பலர் டெல்லி.
அது வரும் சார். ஆனா வந்து பாஜக ஏடிஎம்கே கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இருக்கா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிறது. டெல்லியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தால் தமிழகத்தில் இன்று பிரதான எதிர்கட்சியாக இருப்பது அதிமுக. அனைத்து மாநில மாவட்டங்களிலும் அனைத்து கிராமங்களிலும் கிளைகள் இருக்கக்கூடிய கட்சி ஒன்று ஒன்று ஒன்று, அது அதிமுக. அடுத்ததாக பாஜக என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் பாஜக அதிமுக ஒரு வருவதை யதார்த்தமாகத்தான் நினைக்கிறார்கள். அது பொதுமக்களுடைய அழுத்தத்தில் அது வந்துவிடும் என்று தான் பலர் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
அப்ப வந்து இருபத்தி ஆறுல பாஜக அதிமுக கூட்டணி உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. அப்படியே
கண்டிப்பாக நூறு பர்சன்ட்
திமுக வீழ்த்த வாய்ப்பு இருக்குல்ல சார்? ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அது அமைய வாய்ப்பு இருக்குல்ல?
திமுக வீழ்ந்து விட்டது என்று தான் பொதுமக்களிடையே ஒரு பிரச்சாரம் நடந்து வருகிறது. காரணம், பொதுவாக கடந்த ஆறு மாதங்களாக ஏன் தோழமை கட்சிகளிடையே சலசலப்பு வந்து விட்டது. லோக்சபா எலெக்ஷனுக்கு அப்புறம் வட இந்தியாவில் ராகுல் காந்தியுடைய மதிப்பு குறைந்து விட்டது. அந்த குறைந்ததனால் கம்யூனிஸ்ட் கட்சி விலகி விட்டார்கள். அகிலேஷ் யாதவ் விலகிவிட்டார் இந்தி கூட்டணியில் இருந்து. உத்தவ் தாக்கரே வெளியே, மம்தா மம்தா கட்சியில் குழப்பம் வந்து விட்டது.
மம்தா
ஆக மொத்தம் காங்கிரஸ் கூட திமுக வந்து ஒதுக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் வர்ணனை வட இந்தியாவில் நடக்கிறது பிரபு.
இதுவரை எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.